யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் சீரற்ற வானிலையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக ஏற்படக்கூடிய தொற்று நோய்கள் தொடர்பாகவும் யாழ் மாவட்டத்தின் டெங்கு நிலவரம் தொடர்பாகவும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
தற்போது எமது பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வெள்ள அனர்த்தத்தின் பின்னர் மூன்று வகையான தொற்று நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முதலாவதாக நீர் உணவு மூலம் பரவக்கூடிய நோய்கள், இரண்டாவதாக நுளம்புகள் மூலம் பரவக்கூடியது, மூன்றாவது தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள். முதலாவது பிரிவை எடுத்துக்கொண்டால் இந்த நீர் உணவு மூலம் பரவுகின்ற நோய்களிலே வயிற்றோட்டம், வயிற்றுளைவு, நெருப்பு காய்ச்சல், செங்கமாரி ஏ போன்ற நோய்கள் இந்த உணவு நீர் மூலம் பரவக்கூடியன. இந்த நோய்களை நாங்கள் தடுப்பதற்காக எங்களுடைய நீர் மூலங்கள், குறிப்பாக அந்த குடிநீருக்காக நாங்கள் நீரை பெற்றுக்கொள்கின்ற நீர் மூலங்களை துப்புரவாக்கி கொள்ள வேண்டும். இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது பெரும்பாலான குடிநீர் பெறுகின்ற நீர் மூலங்கள், பொதுவாக எங்களுடைய கிணறுகள் வெள்ள நீரினால் அசுத்தமாகி இருக்கலாம். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே இந்த கிணறுகள் துப்புரவாக்கி இறைக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக எல்லா கிணறுகளுக்கும் கட்டாயமாக குளோரின் ஒரு கிரமமான அடிப்படையிலே இடப்பட வேண்டும். மூன்றாவதாக இந்த காலப்பகுதியிலே எல்லா பொதுமக்களும் கட்டாயமாக கொதித்து ஆறிய நீரை பருக வேண்டும். ஏனென்றால் இந்த நீர் இந்த காலப்பகுதியிலே குடிநீர் குறிப்பாக அசுத்தமாகி இருக்கலாம். அதன் மூலம் நீர் மூலம் பரவக்கூடிய நோய்கள் பரவலாம். எனவே கட்டாயமாக அனைவரும் இந்த காலப்பகுதியிலே கொதித்து ஆறிய நீரை பருக வேண்டும். இரண்டாவதாக உணவு மூலம் பரவுகின்ற நோய்களை தடுப்பதற்காக சமைத்த உணவை எப்போதும் மூடி வைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உணவு மூலம் பரவுகின்ற நோய்கள் பொதுவாக ஈக்கள் அல்லது இலையான்கள் மூலம் பரவும். எனவே சமைத்த உணவை எப்போதும் மூடி வைக்க வேண்டும். இரண்டாவதாக சமைத்த உணவை, மதியத்துக்கு சமைத்த உணவை நாங்கள் இரவிற்கு உண்கின்ற போது மீண்டும் ஒரு தடவை சூடாக்கிய பின்னரே உண்ண வேண்டும். அடுத்ததாக இந்த காலப்பகுதியில் மிக முக்கியமானது இந்த கை கழுவுதல். அதாவது கைகள் மூலம்தான் பெரும்பாலான இந்த தொற்றுக்கள் உணவு அல்லது நீர் மூலம் பரவுகின்ற நோய்கள் பரவுவது. எனவே இந்த கைகளை நாங்கள் உணவு உட்கொள்ள முன்னர் அல்லது மலம் கழித்த பின்னர் நன்றாக சவர்க்காரமிட்டு கை கழுவிக்கொள்ள வேண்டும். இந்த காலப்பகுதியிலே எங்களுடைய பிரதேசங்களில், குறிப்பாக வயல் சார்ந்த பிரதேசங்களிலே எமது நாட்டிலே பல மாவட்டங்களிலே தற்போது எலிக்காய்ச்சலும் பரவி வருகின்றது. லெப்டோஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற எலிக்காய்ச்சல் வயல்களிலே எலிகள் நடமாட்டம் இருந்தால் அவற்றின் மூலம் இந்த எலிக்காய்ச்சல் லெப்டோஸ்பைரோசிஸ் எங்களுடைய மக்களுக்கு பரவலாம். வயல்களிலே வேலை செய்பவர்கள், வயல் சார்ந்த பிரதேசங்களிலே வேலை செய்தவர்கள் அதற்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். இது முதலாவது வகையான நோய்கள். இரண்டாவது நுளம்புகள் மூலம் பரவக்கூடிய நோய்கள். குறிப்பாக எங்களுடைய பிரதேசத்திலே டெங்கு நோயின் பரம்பல் தற்போது அதிகமாக இருக்கின்றது, தீவிரமாக இருக்கின்றது. எனவே இந்த மழைக்கு பின்னர் பல இடங்கள், வீடுகளிலே, வீட்டுச் சுற்றாடலிலே, அல்ல எங்களுடைய வேலைத்தலங்கள், பாடசாலைகள், பொது இடங்களிலே இந்த நீர் நிரம்பி இருக்கக்கூடிய, நீர் தேங்கி இருக்கலாம். இவற்றின் மூலம் டெங்கு நோய் பரவக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. எனவே அந்த நீர் தேங்கி நிற்காதவாறு, நுளம்புகள் பெருகாதவாறு அனைவரும் தங்களுடைய வீடுகளையும் சுற்றாடலையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த காலப்பகுதியிலே டெங்கு நோய் என சந்தேகித்தால் உடனடியாக தகுந்த மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக இந்த தோல் சம்பந்தமான வியாதிகள். இந்த காலப்பகுதியிலே வெள்ள நீரிலே, குறிப்பாக அந்த அசுத்தமான வெள்ள நீரிலே இந்த தோல் எங்களுடைய கால்கள் அல்லது தோல் பட்ட இடங்களிலே தோல் சம்பந்தமான தொற்று நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படியான தோல் நோய்கள் ஏற்பட்டால் உடனடியாக உரிய மருத்துவ சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே இந்த வெள்ளத்திற்கு பின்னரான, வெள்ள அனர்த்தத்திற்கு பின்னரான இந்த காலப்பகுதிகளிலே இப்படிப்பட்ட தொற்று நோய்கள் எங்களுடைய பிரதேசங்களிலே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே பொதுமக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். மீண்டும் வலியுறுத்துகின்றேன், இந்த நீர் மூலம் பரவுகின்ற நோய்கள், உணவு மூலம் பரவுகின்ற நோய்களை நாங்கள் கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் கொதித்தாறிய நீரை பருக வேண்டும். எங்களுடைய நீர்நிலைகளை மீண்டும் ஒரு முறை துப்புரவாக்கி, இறைத்து துப்புரவாக்கி குளோரின் இட வேண்டும்.
யாழ்ப்பாணத்தின் இப்போ டெங்கு பரவல் நிலை எப்படி இருக்குது கடந்த காலங்களோட ஒப்படை?
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு எங்களுக்கு ஒரு மோசமான டெங்கு தொற்று ஏற்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 3986 நோயாளர்களும் இனங்காணப்பட்டு 6 இறப்புகள் ஏற்பட்டிருந்தன. கடந்த வருடம் எங்களுக்கு நவம்பர் மாதத்திலே இந்த டெங்கு நோயின் பரம்பல் அதிகரித்தது. அதுக்கு பின்னர் கடந்த வருடம் டிசம்பர் மாதத்திலும் இந்த வருடம் ஜனவரி பிப்ரவரி மாதங்களிலும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தார்கள். கடந்த வருடம் டிசம்பர் மாதத்திலே 2180 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தார்கள். இந்த வருடம் ஜனவரி மாதத்திலே 2816 நோயாளர்கள், பிப்ரவரி மாதத்திலே 1409 நோயாளர்கள் இனங்காணப்பட்டு அதற்கு பின்னர் படிப்படியாக இந்த டெங்கு நோயின் தாக்கம் குறைந்து கொண்டு வந்தது.
நவம்பர் மாதம் வரைக்கும் இந்த டெங்கு நோயின் தாக்கம் எங்களுக்கு படிப்படியாக குறைந்து வந்தது. ஆனால் அக்டோபர் மாதத்திலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே பெய்த பருவமழைக்கு பின்னர் எங்களுக்கு நவம்பர் மாதத்திலே 134 நோயாளர்கள் டெங்கு நோயுடன் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வருடத்தின் இன்று வரையான காலப்பகுதியிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 5483 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வருடத்திலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே டெங்கு நோயினாலே ஒரு இறப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதிலே குறிப்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே எங்களுக்கு 10 பிரதேச செயலக பிரிவுகள் டெங்கு நோயின் பரம்பல் அதிகமாக இருக்கின்றன. யாழ்ப்பாணம், கோப்பாய், கரவெட்டி, பருத்தித்துறை, சண்டிலிப்பாய், சங்கானை, சாவகச்சேரி, உடுவில், தெல்லிப்பளை, நல்லூர் ஆகிய 10 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் டெங்கு நோயின் பரம்பலை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதிலும் கடந்த நவம்பர் மாதத்திலே எங்களுக்கு யாழ்ப்பாணம் பிரதேச செயலக பிரிவிலே கொழும்புத்துறை பிரதேசத்திலும் கோப்பாய் பிரதேச செயலக பிரிவிலே உரும்பிராய் பிரதேசத்திலும் கிளஸ்டர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற 2 டெங்கு பரம்பல்கள் ஒரு குறுகிய பிரதேசத்திலே அவதானிக்கப்பட்டன. அதாவது அந்த ஒரு மிக குறுகிய ஒரு பிரதேசத்துக்குள்ளே ஒருவரிலிருந்து அந்த பிரதேசத்துக்குள்ளேயே ஒரு பரம்பல், டெங்கு பரம்பல் ஏற்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்து அதற்கான விசேட தடுப்பு நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த டெங்கு நோய் இனங்காணப்பட்ட உடனே உடனடியாகவே அது அந்த நோயாளியை சுற்றி உடனடியாகவே அந்த பொது சுகாதார பரிசோதகர் சென்று அதற்குரிய பரிசோதனைகளை மேற்கொள்கின்றார். அந்த வீட்டையும் வீட்டை சுற்றி இருக்கின்ற 200 மீட்டர் பிரதேசத்திலே சுத்திகரிப்பு பணிகளை மேற்கொள்ளுகின்றார்கள். இதற்கு மேலதிகமாக இனங்காணப்படுகின்ற ஒவ்வொரு நோயாளர்களுக்கும் நாங்கள் புகையூட்டல் அந்த பிரதேசத்திலே அந்த நோயாளர்களின் வீட்டை சுற்றி 200 மீட்டர் தூரத்திற்கு புகையூட்டல் நடவடிக்கைகளையும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். இதற்கு மேலதிகமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நாங்கள் தற்போது பூச்சியியல் ஆய்வையும் மேற்கொண்டு வருகின்றோம். அதாவது நுளம்பின் குடம்பிகளை இனங்கண்டு அவற்றின் செறிவை இனங்கண்டு அந்த பிரதேசத்திலே எதிர்காலத்திலே நுளம்பின் செறிவு அதிகரித்தால் அந்த பிரதேசத்துக்கு ஒரு டெங்கு நோயாளி வருவாராக இருந்தால் அந்த பிரதேசத்திலே டெங்கு நோயின் பரம்பல் தீவிரமாக இருக்கும். எனவே தான் நாங்கள் இதற்காக அந்த பூச்சியியல் ஆய்வு செய்து முன்கூட்டியே அந்த டெங்கு செறிவு, அந்த குடம்பிகள் செறிவாக இருக்கின்ற பிரதேசங்களை அடையாளம் கண்டு உடனடியாக அந்த தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். இதற்கு மேலதிகமாக எங்களிடம் உள்ள SKS என்று சொல்லப்படுகின்ற இந்த டெங்கு தடுப்பு பணியாளர்கள் மூலமாக வீடு வீடாக சென்று வீடுகளை தரிசித்து இந்த டெங்கு நுளம்புகள் உற்பத்தியாகக்கூடிய இடங்களை தரிசித்து அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நவம்பர் மாதத்திலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இவர்களால் 24,542 வீடுகள் தரிசிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றிலே 10,016 வீடுகளிலே டெங்கு நுளம்பு உற்பத்தியாகக்கூடிய இடங்கள் இனங்காணப்பட்டிருந்தன. அவற்றிலே 1054 வீடுகளிலே நுளம்பு குடம்பிகள் இனங்காணப்பட்டிருந்தன. இவற்றிலே 922 வீடுகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை கடிதம் வழங்கப்பட்டிருந்தது. அவர்கள் 3 நாட்களுக்குள்ளே அவற்றை துப்புரவாக்க வேண்டும், இல்லாவிட்டால் அவர்களுக்கும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். நவம்பர் மாதத்திலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 83 வழக்குகள் தாக்கல் சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த டெங்கு பரம்பலை உகந்ததாக தங்களுடைய வீடுகளை வைத்திருந்தவர்களுக்கு. இதைவிட நாங்கள் ஃபாகிங் என்று சொல்லப்படுகின்ற புகையூட்டல் நடவடிக்கைகளை யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே நவம்பர் மாதத்திலே 290 இடங்களிலே நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். ஒன்று இந்த டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்ட இடங்களிலும், அதே போன்று காப்போத்த உயர்தர பரீட்சை நடைபெற இருக்கின்ற அல்லது நடைபெறுகின்ற பாடசாலைகளிலும் நாங்கள் இந்த புகையூட்டல் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தோம். இதற்கு மேலதிகமாக உள்ளூராட்சி மன்றங்களின் உதவியோடு நாங்கள் கண்டெய்னர் கலெக்ஷன் ப்ரோக்ராம் என்று சொல்லப்படுகின்ற கொள்கலன்களை அப்புறப்படுத்துகின்ற ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த டெங்கு நுளம்புகள் கூடுதலாக இந்த கொள்கலன்களிலே தான் உற்பத்தியாகின்றன. எனவே இந்த டெங்கு நுளம்புகளின் அந்த கொள்கலன்களை தனியாக அப்புறப்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கைகளை ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். இதற்கு மேலதிகமாக இந்த டெங்கு சம்பந்தமான விழிப்புணர்வை பொதுமக்கள் மத்தியிலே ஏற்படுத்துவதற்காக நாங்கள் கிராம மட்ட டெங்கு தடுப்பு குழுக்களை ஏற்படுத்தியிருக்கின்றோம். அதே போன்று ஒவ்வொரு வீதிகளுக்கும் வீதி மட்ட வீதிகளுக்கான டெங்கு குழுக்களும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் நாங்கள் குறிப்பாக இந்த கொழும்புத்துறை, உரும்பிராய் போன்ற பிரதேசங்களுக்கு சென்று அங்கே இந்த வீதியோர குழுக்களை நாங்கள் உருவாக்கி அவர்கள் மூலம் இந்த டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தோம். எனவே பொதுவாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே எங்களுக்கு இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஆகிய 4 மாதங்களிலும் இந்த பருவமழைக்கு பின்னர் டெங்கு நோயின் பரம்பல் அதிகமாக இருப்பது வழமை. எனவே நவம்பர் மாதத்திலே இந்த டெங்கு நோயின் எண்ணிக்கை பரம்பல் அதிகரித்திருக்கின்றது. இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 3 மாதங்களும் நாங்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து எங்களுடைய கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதன் மூலம் இந்த மாவட்டத்திலே டெங்கு நோயின் பரம்பலை குறைக்கக்கூடியதாக இருக்கும், இறப்புகளையும் நாங்கள் தவிர்க்கக்கூடியதாக இருக்கும்.